வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய ஒரு காவேரியைப் போல, அத்தியாயம் பன்னிரெண்டு. நன்றி உணர்வுள்ள சலியாத உழைப்பை தரும் விசுவாசமிக்க வேலைக்கார இனத்தை சேர்ந்தவள் இணையனா. எஜமானி எதுவும் சொல்ல தேவையில்லை. அன்றாடம் அவள் செய்ய வேண்டிய வேலைகளை மனதிற்குள்ளே அட்டவணை போட்டுக்கொண்டு கண்ணும் கருத்துமாக கச்சிதமாக செய்து முடித்து விடுகிறவள். சௌந்தரி உயிருடன் இருக்கையில் லீனாவை அதட்டியோ மிரட்டியோ கடிந்து கொண்டோ வேலை வாங்கியதே இல்லை. வீட்டில் உள்ள உறவினர்களில் ஒருத்தி போன்றதொரு உணர்வை உண்டாக்கி அவளுக்கு சகல சுதந்திரங்களையும் கொடுத்திருந்தாள். ஆனால் யசோதாவின் கொள்கையே வேறு. ஆப்பிரிக்க பெண்களை அடுப்பங்கரையில் தாராளமாக அனுமதிப்பது தவறு. வேலைக்காரி என்பவளை வைக்கிற இடத்தில்தான் வைக்க வேண்டும் என்றதொரு அதிகார மனப்பான்மை, இனக்கொள்கை முதலியவை கொண்டவள். ஆரம்பத்திலே அவள் காவேரியிடம் சொல்லிவிட்டாள், சௌந்தரி அண்ணி இருந்தவரை விஷயங்கள் அவங்க இஷ்டப்படி நடந்தது. இனி அப்படி நடக்க நான் சம்மதிக்க மாட்டேன். மேல் தேசத்திலிருந்து எங்கள் உறவுக்காரங்க இனி அடிக்கடி விருந்தாளிகளாக இங்கே வந்து தங்குவாங்க. அவங்களுக்கு லீனாவை சமைத்து போட செய்வது தவறு. சிலருக்கு ஆப்பிரிக்க வேலைக்காரி பரிமாறினால் கூட சாப்பிட பிடிக்காது. இது நாள் வரை காவேரிக்கு அப்படி ஒரு எண்ணம் ஏற்பட்டதே இல்லை. குழந்தை பருவத்திலிருந்து அவள் லீனாவுடன் நெருங்கி பழகியவள். லீனாவில் முதுகில் கட்டுண்டு வளர்ந்தவள். பள்ளி பருவத்தில் லீனா அவளை தோளில் சுமந்து கொண்டு பள்ளியில் விட்டு வருவாள். குளிப்பாட்டி சீருடை அணிவித்து சோற்றை பிசைந்து ஊட்டி அண்ணி சௌந்தரிக்கு அடுத்தபடியாக அவளை கவனித்து கொண்டவள். லீனாவை அதுவும் தள்ளாத வயதை எட்டி கொண்டிருக்கும் நிலையில் வெறுத்து ஒதுக்கி நீ ஒரு வேலைக்காரி என்று துச்சமாக பேச அவளுக்கு மனமே இல்லை. விடுந்ததும் பச்சை தண்ணீரில் குளித்துவிட்டு ரோஜா வண்ண சீருடை அணிந்து கொண்டு அதன் மேல் வெள்ளை ஏப்ரனும் தலையில் வெள்ளை குட்டையும் கட்டி கொண்டு படு சுத்தமாக ஒரு நர்ஸை போல அடுப்பருகே வந்து கெட்டிலில் நீர் நிரப்புவதற்குள் காவேரி பதறி அடித்து கொண்டு அருகே வந்தாள். லீனா, வீட்டை பெருக்கி துணிகளை துவைக்கிற வேலைகளை கவனி. காலை டீ போட்டு ரொட்டி சுட்டு நானே மேஜையில் எடுத்து வைப்பேன். நீ கவலைப்படாதே என்று தடுத்த போது லீனாவின் கண்களில் நீர் புரண்டு விட்டது. கோச்சான் மீனாஸ் சின்ன எஜமானியே, எனக்கு புரிந்து விட்டது. யசோதா அம்மாவின் உத்தரவு இது இல்லையா? ஏனென்றால் நான் உங்களை விட நிறத்தில் மட்டமானவள் என்பதால் ஜாதியிலே மட்டமானவள் என்ற நினைப்பாளா? தூ பேச முடியாது வீக்கி வீக்கி அழுதபடி பின்பக்கம் இருந்த தன் விடுதிக்கு போய்விட்டாள். அன்றிலிருந்து அவள் முகத்தை தூக்கி வைத்து கொண்டு மௌனமாகவே தனக்கிட்ட கட்டளைகளை மட்டும் நிறைவேற்ற துவங்கினாள். லீனாவுக்கு கோபமோ மனத்தாங்களோ ஏற்பட்டுவிட்டால் ஷமீன் எனப்படும் கள்ள சாராயத்தை ஒரு பெரிய தகர டின் நிறைய வாங்கி வைத்துக்கொண்டு குடிப்பாள். குடிவெறியில் யசோதாவை முறைத்து பார்த்துவிட்டு சூலுவில் தன் மூதாதையர்களின் ஆத்மாக்களை அழைத்து அவளை சபிக்க செய்தாள். முன் போல காவேரி வேலையிலிருந்து வந்ததும் ஓடி வந்து பெட்டியை தூக்கி உள்ளே வைக்கும் சிறிய உதவிகளை கூட அவள் நிறுத்தி கொண்டிருந்தாள். துணிகளை துவைத்து பெட்டி போட்டு தூக்கி வந்து படுக்கை மீது வைத்துவிட்டு சமையலறையின் பின்புற கதவின் ஓரமுள்ள முக்காலி மீது தட்டில் எடுத்து வைத்திருக்கும் ரொட்டி, குழம்பு, பீங்கான் கிண்ணத்தில் இருக்கும் தேநீர் ஆகியவற்றை தூக்கி கொண்டு போய்விடுவாள். லீனா, கொஞ்சம் இங்க வாயேன் என்று பின்னர் யார் கூப்பிட்டாலும் தனது அறை கதவை திறக்க மாட்டாள். ஆழ்ந்து உறங்குவதாக பாவனை செய்வாள். சில நாட்கள் மனதிற்கு அமைதியை தேடிக்கொண்டு இரவு ஏழு மணி அளவில் நீல அங்கியுடன் வெள்ளை துண்டை இறக்கி முண்டாசும் கையில் ஒரு பெரிய கம்புமாக கிளம்புவாள். தீவிரமாக கடவுளை வழிபடும் ஒரு தொழுகை குழுவை சேர்ந்தவள் அவள். நடுவில் ஹரிக்கேன் விளக்கை ஏற்றி வைத்துக்கொண்டு சுற்றிலும் பெண்கள் கை தட்டியபடி பாட்டு பாட ஒருவர் மெல்ல மேளத்தை ஒலிக்க இரவு முழுவதும் தொழுகை நடக்கும். மறுநாள் காலை சேர்ந்து களைத்து வேலை செய்ய முடியாத நிலையில் துவண்டு போய் காணப்படுவாள். வீட்டிலே ஏற்பட்ட மனக்கசப்பில் அவள் இப்பொழுதெல்லாம் அடிக்கடி தொழுகைக்கு கிளம்பிவிட்டிருந்தாள். தக்க காரணமின்றி யார் என்பதை நிரூபிக்க தன் கைவசம் பையில் பாஸ் புத்தகமின்றி எந்த ஆப்பிரிக்க தொழிலாளியும் இரவு பத்து மணிக்கு மேல் தெருவில் நடமாடக்கூடாது என்பது அந்த நாட்டு சட்டம். தொழுகைக்கு போய்விட்டு கொஞ்சம் தாமதமாக திரும்பும்போது லீனா கடவுளை தீவிரமாக கும்பிட்டு கத்தி பாடி ஆவேசத்தில் வயிறு முட்டை குடித்து சாராயம் கழுத்தை பிடித்து தள்ள ஆடியபடி வந்து கொண்டிருப்பாள். காவேரியின் படுக்கை அறை ஜன்னல் பின்பக்கத்து தோட்டத்தை பார்த்தபடி இருந்ததினால் லீனாவின் நலனை எண்ணி கவலைப்பட்டு கொண்டு உறங்காது படுக்கையிலே புரண்டு கொண்டிருப்பாள் காவேரி. கேட் சத்தம் கேட்டதும் எழுந்து மெல்ல திரையை விலக்கி பார்ப்பது வழக்கம். பெரிய மிஸ்ஸஸ் போனதும் இந்த வீடு வீணாவே போயிட்டது, எல்லாம் நாசமா போச்சு என்று சூலுவில் திட்டிக் கொண்டு குடிவெறியில் ஆடியபடி தோட்டத்தினுள் புகுந்து அடைக்கதவை திறந்து படீரென்று அறைந்து அவள் மூடிய பிறகுதான் காவேரிக்கு நிம்மதியாக உறக்க வரும். அந்த நான் வியாழக்கிழமை தொழுகைக்கு போன லீனா திரும்பவே இல்லை. காற்றில் கேட் அசையும் போதெல்லாம் திடுக்கிட்டு ஜன்னல் ஊடே பார்த்து ஏமாந்து போனாள் காவேரி. மறுநாள் காலை எழுந்து அவசரமாக வேலைகளை கவனித்தாள். அமைதியின்றி பின்புற தோட்டத்திற்கு சென்று லீனாவின் விடுதி கதவை திறந்து விளக்கை போட்டாள். பழைய மரக்கட்டில் மீது விரிந்து கிடந்த படுக்கை சிறிதும் கலையாமல் இருந்தது. தலையணை மீது கனமான டைரி போன்ற சிறு புத்தகம் பளிச்சென்று காவேரிக்கு புரிந்து போனது. லீனா தொழுகைக்கு போனவள் தன் பாஸ் புத்தகத்தை கையோடு எடுத்து போக மறந்து விட்டிருக்கிறாள். நடு இரவிற்கு பின்னர் தொழுகையை முடித்துவிட்டு பின்னர் தோழிகளுடன் அமர்ந்து சாராயத்தை பருகி அதன் போதையில் உளறியபடி தனியே தள்ளாடி வருவதை டியூட்டி போலீஸ் கவனித்திருக்கும். அவர்களது வேனில் கடத்தி கொண்டு போய் காவல்துறை அலுவலக சிறையில் தள்ளி பூட்டியிருக்கும். இனி அன்று காலை மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு மற்ற கைதிகளுடன் அவளும் அழைத்து வரப்படுவாள். சிறு குற்றங்கள் புரிந்த மற்ற குற்றவாளிகளுடன் பாஸ் இல்லாத தெருவை சுற்றிய குற்றத்திற்காக அவளும் விசாரிக்கப்படுவாள். மேஜிஸ்ட்ரேட் விதிக்கும் அபராத தொகை ஐந்து ராண்டோ பத்து ராண்டோ உடனடியாக கட்டிவிட்டால் அவளை விடுதலை செய்து எச்சரித்து அனுப்பிவிடுவார்கள். கையில் இந்த தொகை இல்லாவிடில் அப்படி விடுதலை செய்ய வீட்டு எஜமானனோ அல்லது எஜமானியோ சிரமத்தை எடுத்துக்கொள்ளாவிடில் அபராதத்திற்கு பதிலாக பதினைந்து நாளோ அல்லது ஒரு மாதமோ சிறைவாசம் கிட்டும். அவர்கள் வீட்டு அன்பான வேலைக்காரியை சிறையில் தள்ளிவிட்டு நிம்மதியாக இருக்க இயலுமா? இமைகளை கண்ணீர் சுட்டது. காவேரி சட்டென அந்த பாஸ் புத்தகத்தை எடுத்து தன் சீருடைக்குள் போட்டுக்கொண்டாள். கதவை மூடியபடி வெளியே வந்தாள். அண்ணன் லோகேந்திரன் அவசரமாக கடைக்கு புறப்பட்டதில் லீனாவை பற்றிய தகவலை தெரிந்து கொள்ளவே இல்லை. யசோதா நன்றாக நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தாள். ஒரு கோப்பை தேநீரை குடித்துவிட்டு வேகமாக கிளம்பிவிட்டாள் காவேரி. நேராக அவர்கள் காரியாலயத்தை அடைந்தவள் லீவு கடிதம் ஒன்றை எழுதி அவர்கள் தலைவியின் பார்வைக்காக மேஜை மீது வைத்துவிட்டு தொலைபேசியில் தாமோதரனை அழைத்தாள். ஹலோ, இத்தனை காலையில் என்னை கூப்பிடும்படி என்ன கலாட்டா நடந்துட்டது? மறுபக்கம் வழக்கம் போன்ற கேலியுடன் சிரித்தான். உங்ககிட்ட முக்கியமான உதவி தேவை. எங்கள் லீனா பாஸ்புக் இல்லாம வெளியே போயிரு போயிருக்கிறாள். துயரம் அவளை தடுத்தது. சரி, அங்கேயே ஹெட் குவார்ட்டர்ஸில் இரு, நான் கிளம்பி காரில் வந்து உன்னை சந்திக்கிறேன் என்று கூறிவிட்டு போனை வைத்தான் அவன். சிறிது பொழுதில் மாடியிலிருந்து இறங்கி அவனுக்காக தெருவோ தெருவோரத்தில் காத்திருந்தவர்களுக்கு ஒரு பெருத்த திகைப்பு. முத்து பல பல்லழகியான அந்த ரிசப்ஷனிஸ்ட் அருகே அமர்ந்திருக்க காரை நிறுத்தினான் அவன். நெஞ்சு படபடத்தது. இனம் விளங்காத ஆத்திரமும் ஆவேசமும் அவளை உலுக்கின. தன் பையில் இருந்த பாஸ் புத்தகத்தை அவனிடம் நீட்டினாள். காரின் பின்பக்கம் ஏறிக்கோ, பாஸ் புத்தகத்துக்கு அவசரமில்லை. முதலில் என் ஆபீஸை திறக்க என் ரிசப்ஷனிஸ்டை போற வழியில் இறக்கிவிட்டு பிறகு போனால் போதும் என்றான். விக்டோரியா தெருவில் அலுவலகத்தின் முன் காரை நிறுத்தினான். Thank you sir, நான் கதவை திறந்து எல்லாவற்றையும் கவனிக்கிறேன். நீங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு விட்டு வரலாம் என்றபடி மோகன புன்னகையை வீசிவிட்டு அவள் இறங்கி சென்றாள். இப்படி முன்னால் வரலாம் அவன் கூறிய போது அவளுள் சினம் பொங்கியது. அந்த இடம் உங்க சிநேகிதி அந்த ரிசப்ஷனிஸ்டுக்கு சொந்தம். நான் பின்னாலேயே இருக்கேன் சொல்ல வேண்டும் போல ஆவேசம் குமரியது. நான் உன் டிரைவர் இல்லை, அதனாலே முன்னால் வந்து என் பக்கத்தில் உட்காரணும், புரியுதா? தாமோதரன் சீண்டினான் விளையாட்டாக. பதில் கூறாமல் அவள் அவ்வாறே செய்தாள். நான் இன்னமும் காலை பலகாரம் சாப்பிடவில்லை. அவசரமாக நீ கூப்பிட்டாய் என்று ஓடி வந்தேன். தினமும் வழியில் பஸ் நிலையத்தில் என் ரிசப்ஷனிஸ்ட் நிற்பாள். பாவம் என்று அவளுக்கு லிப்ட் கொடுப்பது வழக்கம். இன்று அவளை வீட்டிலிருந்தே அழைத்து வந்தேன். நான் ஆஃபீஸ் போகும் முன் அதை சுத்தப்படுத்தி ஃபைலை ஒழுங்குபடுத்த ஆட்கள் வந்து விடுவார்கள். அவர்களை வாசலிலேயே நிற்க வைக்க முடியாதே. இப்போ ரிசப்ஷனிஸ்டை முன்னேற்பாடா சாவியுடன் அனுப்பிவிட்டதில் எனக்கு நிம்மதி. அது போகட்டும், காலை வேளையில் நீ என்ன சாப்பிடுவாய்? ஃபரிட்ஜா, போஸ்ட் டோஸ்டியா, இல்லை வீட் பீஸா, எது வேணும்? எங்கள் வீட்டு எலியாட் ஒரே நிமிஷத்தில் பிரேக்ஃபாஸ்ட் தயார்பாடு செய்து விடுவான். காரை வீட்டு வாயிலில் நிறுத்தினான். காக்கி சீருடையில் ஓடி வந்த ஆப்பிரிக்க இளைஞன் கேட்டை அகல திறந்து வைத்துவிட்டு, boss, I I eat less காப், நீங்க சாப்பிடலையே என்றான் கவலையுடன். இரண்டு பேருக்கு பிரேக்ஃபாஸ்ட் தயார் செய் என்று உத்தரவிட்டபடி தோட்டத்து முன்புறத்திலே வளர்ந்து காற்றுக்கு தலையசைத்தபடி நின்றதொரு ரோஜா செடியிலிருந்து மலர் ஒன்றை பறித்து அவளிடம் கொடுத்தான். இந்த ரோஜாவின் பெயர் என்ன தெரியுமோ? ஹாப்பினஸ். நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு கொடுக்கிறேன், தலையில் வச்சுக்கோ என்றான். மகிழ்ச்சி, கோபம் என்ற கலவை உணர்வில் நெஞ்சு துடிக்க அதை வாங்கி தன் தலையில் சொருகி கொண்டாள். சிறிது பொழுதில் காலை பலகாரத்திற்கு பின்னர் அவளை காரில் ஏற்றி சென்று அவர்கள் வீட்டில் விட்ட பிறகு பாஸ் புத்தகத்தை வாங்கி கொண்டான். கவலைப்படாதே, உன் லீனா வந்து விடுவாள். அவன் போனதும் அவள் நிம்மதி பெருமூச்சு விட்டாள். நல்ல வேளை யசோதா வீட்டில் இல்லை. கடை தெருவுக்கோ சிநேகிதி வீட்டுக்கோ காலையிலேயே வீட்டை பூட்டிவிட்டு போயிருந்தாள். தோட்டத்து அறையில் லீனா இல்லை என்பது கூட அவள் கவனிக்கவில்லை. என்னென்னவோ எண்ணியபடி வீட்டு வேலைகளை முடித்தாள் காவேரி. பின்னர் சமையலையும் முடித்தவளுக்கு நேரம் நீண்டு கொண்டிருந்தது. தனிமையிலேயே வீட்டுக்குள் வளைய வந்தபடி மனதினுள் அந்த ரிசப்ஷனிஸ்டின் முல்லை சிரிப்பில் அடிக்கடி மனம் குமரி கொண்டிருந்தாள். வாயில் அழைப்பு மணி ஒலித்தது. ஓடிச் சென்று கண்ணாடி வழியே பார்த்தாள். வெளியே லீனா இரவெல்லாம் தரையில் உருண்டு விட்டு முகமூதி ஆடை அழுக்கேறிய நிலையில் நின்று கொண்டிருந்தாள். கதவை திறந்தவுடன் உள்ளே வந்தவள் உணர்ச்சிகளை அடக்க மாட்டாது மீனா பேபி, முஷ்லோ பேபி, என் குழந்தை ரொம்ப நல்லவள் என்று தழுதழுத்தபடி அவளை அப்படியே இறுக அணைத்து கொண்டு கன்னத்தில் முத்தமிட்டு குமரி அழுதாள். இஸ் லீனா, இப்போ எதுக்கு அழற? எல்லாம் சரியாய் போய்விட்டது. கோச்சான், என் வாழ்க்கையிலே நான் முதல் முதலா போலீஸ் லாக்கப்பிலே கிடந்தேன். ரொம்ப அவனமா அவமானமா போச்சு. செத்துடலாமான்னு இருந்தது. லாயர் பாஸ் வந்து என்னை உடனே விடுதலை செய்தார். பத்து ராண்டு அபராதம் போட்டுட்டாங்க. நான் என்ன தப்பு செய்தேன்? பெரியதாக அழ ஆரம்பித்தாள். காவேரி அவள் தோள்களை ஆதரவுடன் தட்டினாள். இஸ் லீனா, அழாதே, பசியோடு இருப்ப, முதல்ல சாப்பிடு கூறியபடி சூடான சோற்றையும் குழம்பையும் தட்டில் போட்டு அவளிடம் நீட்டினாள். வீட்டில் யசோதா இல்லை என்பதை கண்களால் துழாவியபடி புரிந்து கொண்டாள் லீனா. பிறகு நிம்மதியாக தரையில் அமர்ந்து காலை நீட்டி உட்கார்ந்து கொண்டபடி சோற்றை குழம்புடன் குழைத்து கொண்டு வாயில் அள்ளி போட்டாள். கோச்சான், நான் ஒன்று சொல்வேன், கேப்பியா? அடுப்பில் கவனமாக இருந்த காவேரி திரும்பினால் வியப்போடு. நீ அந்த லாயர் பாஸை கல்யாணம் பண்ணிக்கோயேன். உன் வீட்டுக்கு வேலை செய்ய நான் வந்துடுறேன். கூப்பென்று முகம் சிவக்க உதட்டை கடித்தபடி அவளை உறுத்து பார்த்தாள். இது உன் யோசனையோ? போலி கோபம் பொங்கியது. அந்த லாயர் பாஸ் உன்னை காதலிக்கிறாருன்னு நான் நம்புறேன். வழியில் யாராவது சேங்கோமா ஜோசியக்காரியிடம் கேட்டியா? சேங்கோமா கிட்டே கேட்க வேணாம். வெளியே வந்ததும் என்கிட்டே அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என்ன சொன்னார்? உன் சின்ன எஜமானியை நீ நல்லா கவனிச்சிக்க கொள்ளுனார். அப்படி பேசுகிறப்ப அவர் முகத்திலே அவர் முகத்திலே தான் எத்தனை சிரிப்பு கோச்சான். அவர் நிச்சயமாக உன்னை காதலிக்கிறார். ஷடப் லீனா, இந்த பேச்சு அண்ணன் காதில் பட்டா உன்னை கொன்று போடுவார். பேசாம சாப்பிட்டு விட்டு வேலையை கவனி. பொய் கோபத்துடன் லீனாவை மிரட்டினாள். ஆனால் அவள் மனம் ஏன் இப்படி அடங்கமாட்டா மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரிக்கிறது?